ஆல்ரெடி இருக்க பழைய யூடியூப் சேனல்ல இப்போ நான் வந்துட்டு வீடியோ போடலாமா? அப்படி வீடியோ போட்டால் அதுக்கு வியூஸ் போகுமா? சப்ஸ்கிரைபர்லாம் ஏறுவாங்களா? அந்த சேனலை நான் இப்போ கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டுட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாகவே விட்டுட்டீங்க, இடையில ரொம்ப கேப் ஆயிடுச்சு, இப்போ வந்துட்டு அதே சேனலில் வீடியோ போடலாமான்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி சேனல் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சேனலை நீங்கள் விட்டு எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் நோட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸு இல்லை டூ மந்த்ஸ் அந்த மாதிரி ரொம்ப கம்மியான கேப் விட்டுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதுலேயே ரன் பண்ணலாம், அதில் பெரிய பிரச்சனை வராது. பட் நீங்கள் வந்துட்டு அந்த பழைய சேனலுக்கும் இப்போ நீங்கள் போட போகிறதுக்கும் கேப் வந்துட்டு மோர் தென் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே இருக்குது, இயர் பேஸில் இருக்குது, அதாவது ஒன் இயர் ஆயிடுச்சு டூ இயர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் போடுறதுல சில பல பிரச்சனைகள் வரும். அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோ வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் கம்மியாகும். Because நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு டாபிக் பார்த்துருப்போம். என்னன்னா சேனலோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கன்சிஸ்டன்சிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடியோ போடுறதுக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கும் இருக்கிற கேப் தான் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லி மீன் பண்ணுவாங்க. என்னன்னா, நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க, அதை ப்ரொஃபஷனலாக கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, வியூஸ்லாம் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகணும் இருக்க இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வீடியோவை வந்துட்டு கண்டினியூவாக போடணும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டாலும் சரி, வாரத்துக்கு நாலு வீடியோ போடுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ, அதாவது ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்கள் வாரத்தில் மூணு வீடியோ போடணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்தடுத்து மூணு வீடியோ மூணு வீடியோவா வந்துட்டே இருக்கணும் ஒரு வாரத்துக்கு. அதை விட்டுட்டு நீங்க ஒரு வாரத்துல ஒரு வீடியோ போடுறது, அடுத்த வாரத்துல வந்துட்டு மூணு வீடியோ போடுறது, அடுத்த வாரம் வீடியோவே போடாம இருக்கிறது, இந்த மாதிரி போடுறது தான் அந்த கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் யூடியூப்ங்கிறது எல்லாமே வந்துட்டு ஒரு ரொபோட்டிக், ஒரு அல்காரிதம் வச்சு வேலை பார்க்கறது தான். ஸோ இந்த சேனல்ல இருந்து நமக்கு ஒரு வாரத்துக்கு மூணு வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி அந்த அல்காரிதம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க பட்சத்துல நீங்க வந்துட்டு கொஞ்ச நாள் வீடியோவே போடாம விட்டீங்கன்னா அது வந்துட்டு உங்களுக்கு பேக் ஆன மாதிரி ஆயிடும். ஸோ நீங்க வந்துட்டு ரொம்ப கேப் விட்டு ஒரு வீடியோ போடுறது, திரும்பி வந்துட்டு கேஷுவலா விட்டுறது, திரும்பி ஒரு வீடியோ போடுறது, இந்த மாதிரி போடுறப்போ உங்க சேனலோட கன்சிஸ்டன்சி மிஸ் ஆயிரும். ஸோ இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்க சேனலோட வியூஸ் வந்துட்டு கம்மியாகும். உங்களோட சேனல் வீடியோ வந்துட்டு மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாது யூடியூப். ஸோ இதுதான் கன்சிஸ்டன்சின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் தான் நீங்க உங்களோட பழைய சேனல்ல வீடியோ போட்டீங்கன்னா வர்ற ப்ராப்ளமா இருக்கும். இல்லை எனக்கு வந்துட்டு நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, எனக்கு ஒரு நல்ல ஃபேஸ் இருக்காங்க, அதாவது யூடியூப்ல இருக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஆரம்பிச்சிருந்தேன், அப்போ வந்துட்டு எனக்கு நல்ல ரீச் இருந்தது, பட் நான் தான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களோட பழைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஒரு ஒன் வீக் ஒன் மந்த் வந்துட்டு வீடியோஸ் போட்டு பாருங்க. உங்களுக்கு ஒர்க் ஆச்சு அப்படின்னா காட் கிரேஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் பண்ணுங்க. இல்லை நீங்க ஒன் மந்த் வந்துட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டு வீடியோ அப்லோட் பண்றீங்க, கன்சிஸ்டன்சியா கரெக்டாக வீக்லி இவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், அப்லோட் பண்ணியும் உங்களுக்கு ரீச் கிடைக்கல அப்படின்னா தயவு செய்து நியூ சேனல் ஆரம்பிங்க.
நீங்கள் வந்துட்டு அந்த பழைய சேனலை க்ரோத் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே வந்துட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, என்னால் இவ்வளோ சப்ஸ்கிரைபரை விட்டுட்டு என்னால் நியூ சேனல் ஆரம்பிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுங்க. போட்டுட்டு சேனல் ரீச் ஆனால் இந்த சேனலே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். என்னை பொறுத்தளவு நீங்கள் யூடியூப்ல ஒரு பெரிய கேப் விட்டுட்டீங்க, மோர் தென் இயர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மேலே அப்படிலாம் கேப் விட்டுட்டீங்க அப்படின்னா நியூ சேனல் ஆரம்பிச்சிருங்க. இல்லை நான் மானிட்டைசிங்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மானிட்டைஸ் பண்ணதையோ சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணதையோ வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் கண்டினியூவாக கன்சிஸ்டன்சியாக இப்போ இருந்து வீடியோ போட ஆரம்பிங்க, உங்களோட சேனலை க்ரோத் பண்ணிடலாம். பட் சேனலுக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சிஸ்டன்சியாக வீடியோ போடுறது தான். ஸோ இந்த டவுட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதில் சிம்பிளாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ திரும்பி திரும்பி இந்த டவுட் வந்துட்டே இருக்கவும் தான் வந்து இதை டீட்டெயிலாக வீடியோவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மேற்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் எல்லாரோட கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். அண்ட் இது மாதிரி உங்களுக்கு மோர் டவுட் யூடியூப்ல இருந்தாலுமே அதை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.